ஒரு ஆள் வகைப்படுத்துங்க, வரிசைப்படுத்துங்க. வாங்கி போடு, பாருங்க. போடுங்க. இங்க போடு.
அங்கே.
ஒரு ஆள் செய்யறது பாரு. ஸ்கூல்ல என்ன பண்ணுவான்? பள்ளிக்கூடத்துல என்ன பண்ணுவான்? முன்னாடி யார் செய்யறாங்களோ அது மாதிரி செய்யணும்.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் தான்.
வரிசையா வாங்க.
ஐயா.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி.
ஐயா, மேல வந்துடலாம்ல?
அருமை. பேசியது செயல்படுத்த.
ஐயா, ஐயா, வாங்க, புறப்படுவோம்.
ஐயா, யாரு இருக்குது?
நானு, நானு.
யார் தூக்குறது? ஐயா, இங்க ஒரு ஆள் தூக்க முடியுமா? ஐயா, அழகர் ஐயா, தூக்க முடியுமா?
வாங்க, வாங்க.
ஏ, லைட் வெயிட்டா தான் இருக்கும்.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நீங்க முன்னாடி போங்க, நான் எப்படி? வீடியோ எடுக்க.
தீப்பெட்டி
ஏய், இல்ல, போங்க.
சிவ சிவ சங்கரா.
ஹர ஹர சங்கர.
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 செல்வாக்கு டவர் கட் ஆயிடுச்சா?
சிவ சங்கரா.
ஹர ஹர சங்கர.
ஹர ஹர சங்கரா.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கரா. சிவ சிவ சங்கரா.
சார்ஜ் எல்லாம் இருக்கு, பூட்டல.
சிவ சிவ சங்கரா.
கீழே விழுந்துடாம கவனம்.
ஹர சங்கரா.
சிவ சிவ சங்கர.
சிவ சிவ சங்கரா.
ஹர ஹர சங்கர.
ஹர ஹர சங்கரா.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கரா.
சிவ சிவ சங்கர.
சிவ சிவ சங்கரா.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கரா.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கரா.
ஹர ஹர சங்கர.
ஹர ஹர சங்கரா.
சிவ சிவ சங்கர.
சிவ சிவ சங்கரா.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கரா.
ஹர ஹர சங்கர.
ஹர ஹர சங்கரா.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கரா.
சிவ சிவ சங்கர.
சிவ சிவ சங்கரா.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கரா.
ஹர ஹர சங்கர.
ஹர ஹர சங்கரா.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கரா.
ஐய சிவ அங்கர.
சிவ சிவ சங்கரா.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கர.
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 ஹர ஹர சங்கர. சங்கர.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கர.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கர.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கர.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கர.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கர.
சிவ சங்கர. ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கர.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கர.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கர.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கர.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கர.
ஹர ஹர சங்கர.
சிவ சிவ சங்கர.
சிவ சிவ சங்கர. சிவ சிவ சங்கர. ஹர ஹர சங்கர. சிவ சிவ சங்கர. ஹர ஹர சங்கர. ஹர ஹர சங்கர. சிவ சிவ சங்கர. சிவ சிவ சங்கர. சிவ சிவ சங்கர. ஹர ஹர சங்கர.
ஹர ஹர சங்கர.
ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. தில்லையம்பல நடராஜர் திருவடிகள் போற்றி போற்றி.
நடராஜ பெருமானை தேடி வந்துட்டாரு, நம்ம தேடி போறது.
புத்தகத்தை முடிச்சு திருவாசத்தை முடிச்சாதீங்க.
போட்டவங்க
உங்களுக்காக வந்தது. நீங்க தேடி வரக்கூடாது, நாங்க தேடி வர்றோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய,
எல்லாரும் கொஞ்சம் உட்காருங்களேன்.
ஓம் நம சிவாய,
எல்லாரும் கொஞ்சம் உட்காருங்க.
ஓம் நம சிவாய,
போட்டீங்களா?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
அம்மா, எல்லாரும் கொஞ்சம் உட்காருங்க.
ஓம் நம சிவாய,
திருவாச அடியார் கூட கொஞ்சம் உட்காருங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
திருவாச அடியார்லாம் கொஞ்சம் உட்காருங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
அம்மா, அடியார்கள்லாம் கொஞ்சம் உட்காருங்க. பெண்ணடியார் உட்காருங்க.
ஓம் நம சிவாய,
பெண்ணடியார் உட்காருங்க. உட்காருங்க எல்லாரும். திருவாசகம் அடியார் கூட உட்காருங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஏம்மா உட்காரு.
ஓம் நம சிவாய,
ஒன்னே இல்ல. ஏ உட்காரு உட்காரு உட்காரு.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இந்த நல்ல நாள்ல கம்பம் A1 ஐயா ராமகிருஷ்ணனுடைய தலைமையில இந்த ஒரு சிறப்பான நிகழ்வு நடக்குது. ஒவ்வொரு ஆண்டும் இது நடக்கும். ஐயாவுடைய தலைமையில, கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஐயாவுடைய தலைமையில் நடக்குது. இந்த அறியப்படாத ஆலயங்கள் உலகெங்கும் தெரியுதுன்னு சொல்லிட்டு நாங்க ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆலயமா தேடி போயிட்டு இருக்கோம். ஆனா தொடர்ந்து ஒரு ஆலயம் வர்றோம்னா இந்த சுருளிமலை மட்டும்தான். அதுக்கு முதல் முக்கிய காரணம் ஐயா கம்பம் A1 Ramakrishnan ஐயா மட்டும்தான். ஏன்னா அவங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு ரொம்ப கிடைச்சது. இவ்வளவு விஷயங்களை அடியார்களை மேல மலைக்கு மேல கூட்டு வர்றதுங்கிறது மற்ற நாள்ல இந்த அடியார்கள் வருவாங்களா எனக்கு தெரியாது. அப்ப இன்னும் நிறைய எதிர்பார்த்தா தேனி மாவட்டத்தில் இவ்வளவு பேர் இருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வந்துருது. பரவாயில்ல, நீங்க இதை நிறைவுபட்டுட்டு மேல மலைக்கு மேல வந்து நாங்க மலைக்கு மேல உச்சியில அஷ்டலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வேலப்பருக்கு அபிஷேகம் பண்றோம். அவசியம் வந்து கலந்துங்க. உங்களுடைய எல்லோரையும் திருவடிக்கு வணக்கம். நீங்க இன்னும் தொடர்ந்து அடுத்து உங்களுடைய பரம்பரையோட வரணும், வாரிசோட வரணும், இதோட இருக்கக்கூடாது. ஐயா பால்வண்ண சந்திக்கணும்னு பார்த்தேன், இன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா, ரொம்ப ஆனந்தம் ஐயா.
எல்லாம் இறைவன் அருள் தான். எல்லாமே இறைவன் அருள், சிவபெருமான் அருள் தான்.
ஆமா, எல்லாமே உண்மைதான். ஒவ்வொரு அடியார்களையும் சந்திக்கணும்னு சொல்லி தெய்வீக
ஐயா, ஒரு 3 3 6 வரப்பா 4 வந்து பெட்டி தூக்கிங்க, நான் வைக்க அந்த ஓரத்துல வைக்க.
வர வர வர.
வச்சிடலாங்க.
வாங்க, வாங்க, உள்ள வாங்க.
இந்த பையன் மட்டும் லேசா.